வணக்கம் மக்களே, welcome to விளையாடலாமா. இன்னைக்கான ஃபுட்பால் நியூஸஸ் என்னன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு யூரோப்பியன் கான்ஃபரன்ஸ் லீகை செல்சி 4-1 சொல்லி வின் பண்ணியிருக்காங்க ரியல் பெட்டிஸ்க்கு அகேன்ஸ்டா. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 1-0ன்னு சொல்லி டவுன்ல இருந்து செகண்ட் ஹாஃப்ல 4 கோல் அடிச்சானுங்க. சரியான கம்பேக்கு. முதல் 2 கோலுக்கு காரணம் கோல் பால்மர். அவன் போட்ட அசிஸ்ட்ல தான் ஈக்குவலைசர் ஸ்கோர் பண்ணாங்க. அவன் போட்ட அசிஸ்ட்ல தான் 1 கோல் லீடும் எடுத்தாங்க. ஸோ கோல் பால்மர் தான் இந்த மேட்சுக்கு கேம் சேஞ்சரு. இது மூலியமா செல்சி ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறானுங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூரோப்பியன் காம்படிஷன்ஸ்ல என்னென்ன கப்பெல்லாம் அடிக்க முடியுமோ எல்லா கப்பையும் ஜெயிச்சு வச்சிருக்கிறானுங்க. இது செல்சியை மட்டும்தான் இப்போ வரைக்கும் பண்ணியிருக்கிறானுங்க. மான்செஸ்டர் யுனைடெட் மலேசியாவுக்கு போய் ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் விளையாண்டுருக்கிறாங்க. அதுலேயும் 1-0ன்னு சொல்லி தோத்துருக்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போதோ. ஆர்சனல் அஃபீஷியலா சுபமெண்டியை சைன் பண்ணிட்டாங்க. அதற்கு தொடர்ச்சியா தாமஸ் பார்ட்டையும் சேர்த்து சைன் பண்ணிடலான்னு பார்க்குறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆண்டோனியோ கான்டே நாப்போலியோட மேனேஜரா எக்ஸ்டெண்ட் பண்றாரு அடுத்த சீசனுக்கும். அதனால ஏசி மிலான் மேக்ஸ் அலெக்ரேக்கு டார்கெட் பண்றாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவரை தான் க்ளோஸ் பண்ண பார்ப்பாங்க. பாயன் முடிச்ச சேர்ந்த சானேவை டோட்டன்ஹாம் சைன் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொமேரோவை அட்லாண்டிகோ மேட்ரிட் சைன் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு சாத்தியமா ஆகுதுன்னு சொல்லி. விக்டர் யோகேரஸ் கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் உங்களுக்கு லண்டன் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு லிஸ்பன் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு. ஸோ இப்போதைக்கு எந்த டிரான்ஸ்ஃபர் நியூஸஸும் அஃபிஷியலாக இல்லை. ஸோ இந்த கிளப் வேர்ல்டு கப்புக்குள்ளேயோ இல்லை கிளப் வேர்ல்டு கப்புக்கு அப்புறமோ யாராவது டெஃபினெட்லி விக்டர் யோகரஸை சைன் பண்ண போகிறாங்க. Let's wait and see யார் சைன் பண்ணுறாங்கன்னு. இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஸோ நாளைக்கு முடிஞ்சா ஒரு நல்ல வீடியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then is bye from விளையாடலாமா. ரொம்ப கம்மியாக தான் பேசியிருக்கிறேன். இதையும் கம்மி பண்ணி போட்டேன்னா 2 நிமிஷம் கூட வராது. மொதல் இடத்துல நாங்கள் இல்லைங்க, நான் 15வது இடத்துல இருக்கிறோங்க. அவன் போட்ட அசிஸ்டில் தான் கோல் பால்மர் தான் இந்த மேட்சுக்கு மேட்ச் சேஞ்சரு. கைக்குறேன் வேண்டாம். ஃபுட்பால் நியூஸ் நொட்ட வேண்டியதான். அதான் நான் டாப் ஃபுட்பால் நியூஸ்.